எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போகிறோம். பணக்காரர் ஆவதும் பணக்காரராகவே தொடர்ந்து இருப்பதும் வெவ்வேறு விஷயங்கள் என்பதை ரொம்ப அழகாக இந்த சாப்டரில் சொல்லியிருக்காரு மார்கன் ஹவுசல். அதாவது பணக்காரராக தொடர்ந்து இருப்பதற்கு ரெண்டு முக்கியமான தகுதிகள் தேவைன்னு அவர் சொல்கிறார். ஃப்ரூகாலிட்டி அண்ட் பெரோனியா. ஃப்ரூகாலிட்டி அப்படிங்கிறது சிக்கனமாக இருப்பது. பெரோனியா என்பது ஒரு பயம் சார்ந்த மனநிலைன்னு நம்ம சொல்லலாம். எந்த விதமான பயம் அப்படின்னா, நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பணம் என்பது எந்த நிமிடமும் நம்மிடம் இல்லாமல் போகலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை. பணக்காரரை தொடர்ந்து இருப்பதற்கு இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப முக்கியமான தேவைன்னு சொல்கிறாரு. இதற்கு உதாரணமாக அவர் ரெண்டு பேரை பற்றி சொல்கிறாரு. முதல்ல சொல்கிறது யாரை பற்றினா, ஜெஸ்ஸி லிவர்மோர் அப்படிங்கிறவரை பற்றி சொல்கிறாரு. ஜெஸ்ஸி லிவர்மோர் அமெரிக்காவில் ஒரு ஸ்டாக் ட்ரேடராக இருந்தார். 1920களில் அமெரிக்காவில் the great depression அப்படின்னு சொல்லக்கூடிய சம்பவம் நடந்தது. அதாவது மிகப்பெரிய பொருளாதார மந்தநிலை, ஸ்டாக் மார்க்கெட் ரொம்ப கீழே விழுந்தது. பலர் அவர்களுடைய வாழ்நாள் சேமிப்பை இழந்தார்கள். இந்த சம்பவம் நடந்த அன்றைக்கி ஜெஸ்ஸி லிவர்மோர் அவருடைய வீட்டுக்கு வரார். அவருடைய மனைவி அவரை பார்த்து கேட்குறாங்க, என்ன இது ஸ்டாக் மார்க்கெட் இப்படி ஆயிடுச்சாமே, நம்ம நிலைமை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறார், நீ கவலையப்படாத, நான் நம்ம கையில் இருந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் விலை அதிகமாக இருக்கும்போதே நான் விற்றுட்டேன். இன்னும் சொல்லப்போனால் நம்ம கையில் ஏகப்பட்ட பணம் இருக்குது, அதனால் நீ கவலைப்படவே தேவையில்லை, நம்ம ரொம்ப பெரிய பணக்காரங்களாக தான் தொடர்ந்து இருக்கோம் அப்படின்னு அவர் சொன்னார். இரண்டாவதாக அவர் சொல்கிற நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ரஹாம் கெர்மான்ஸ்கின்னு ஒருத்தர். அவர் மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய மல்டி மில்லியனர், அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட் தொழிலில் மிகப்பெரிய அளவில் கொடி கட்டி பறந்தவர். ஆனால் இதே கிரேட் டிப்ரெஷன்னால் அவருடைய சொத்துக்கள் அனைத்தும் அவர் இழக்க நேரிட்டது. இந்த பொருளாதார மந்தநிலை காரணமாக அவர் தன்னுடைய சொத்துக்களை எல்லாத்தையும் விற்க வேண்டியதாக போனது. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவர் என்ன ஆனார்னே யாருக்கும் தெரியல. இப்போது நம்ம முதல்ல பார்த்தோம் இல்லைங்களா, ஜெஸ்ஸி லிவர்மோர் ஸ்டாக் ட்ரேடர். அவர் பார்த்திங்கன்னா இந்த பொருளாதார மந்தநிலையை முன்னாடியே கணித்து அவர் ஸ்டாக்ஸ் எல்லாம் விற்றதுனால அவர் பணக்காரராக தொடர்ந்து இருந்தார். ஆனால் இப்படி ஒரு விஷயம் நடந்ததுனால அவருடைய தன்னம்பிக்கை மிகப்பெரிய அளவில் ஒரு ஏற்றம் கண்டது. அதாவது எதுவாக இருந்தாலும் தன்னால் பண்ண முடியும், சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவர் மனசில் குடிபுகுந்தது. அதனால் அளவுக்கு அதிகமாக ரிஸ்க் எடுக்க ஆரம்பித்தார். அவருடைய கெப்பாசிட்டியை தாண்டி அவர் ரிஸ்க் எடுக்க ஆரம்பித்தார். இதனால் என்ன ஆனதுன்னா, அடுத்த 4 வருஷத்துலேயே அவர் கையில் இருந்த பணம் பூராவும் கரைஞ்சது. மறுபடியும் அவர் ரொம்ப ஏழையான ஒரு நிலைமைக்கு வந்துட்டார். கடைசியில் அவர் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு போயிடுச்சு. அதனால் பணக்காரர் ஆவதும் பணக்காரராக தொடர்ந்து இருப்பதும் இரண்டு வெவ்வேறு விஷயங்கள் என்பதை தெளிவாக சொல்கிறாங்க இந்த சாப்டரில். அதாவது பணம் பற்றிய ஒரு பார்வை உங்களுக்கு வேணும் அப்படின்னா, பணக்காரராய் தொடர்ந்து இருப்பது அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எப்படி இருப்பதுங்கிற விஷயத்தை உங்கள் மனசில் நீங்கள் ஆழமாக பதிய வச்சுக்கணும். இதுக்கு இவர் சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை சர்வைவல். சர்வைவல்னால் என்ன? லிட்ரல் மீனிங் பிழைத்திருப்பது. பிழைத்திருப்பது தான் சர்வைவல். சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா? அதாவது மிக மிக வாழ தகுதி இருக்கக்கூடிய உயிரினங்கள் மட்டுமே பிழைக்கும் அப்படின்னு டார்வின் சொல்லியிருக்காரு இல்லையா? அந்த மாதிரி சர்வைவல் அப்படிங்கிறது உங்கள் கையில் பணம் இருக்கும் வரை நீங்கள் சர்வைவ் ஆவீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதாவது இதை வந்து நான் ஒரு நெகட்டிவான ஆஸ்பெக்டில் எடுத்துக்காமல், நாம் தொடர்ந்து பணக்காரராக இருக்கும் வரையில் நமக்கு பணத்தை பெருக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, நம் கையில் பணம் இருக்கும் வரை பணத்தை பெருக்க வாய்ப்பு இருக்கிறதுன்றதான் அந்த ஒரு அர்த்தத்தில் நாம் எடுத்துக்கணும். அமெரிக்காவில் வந்து மைக்கேல் மாரிட்ஸ் அப்படின்னு ஒருவர் இருந்தார். அவர் வந்து சிக்கோயா கேபிட்டல் அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய தலைவர். சிக்கோயா கேபிட்டல் சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட் அது. அதாவது மற்றவர்களிடம் அவர் மிகப்பெரிய முதலீட்டாளர்களிடம் பணத்தை வாங்கி அதை ஸ்டாக் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற ஒரு கம்பெனி. மிக மிக ஒரு வெற்றிகரமான ஒரு நிறுவனம் அது. ஒரு முறை மைக்கேல் மாரிட்ஸ் கிட்ட கேட்டாங்க, சார் நீங்கள் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு. அதுக்கு அவர் சொன்னார், ஒவ்வொரு நாளும் நாங்கள் வியாபாரம் செய்யும்போது அடுத்த நாள் நாங்கள் வியாபாரத்தில் இருக்க மாட்டோம்னு நினச்சிக்கிட்டு தான் நாங்கள் செய்வோம் அப்படின்னு அவர் சொன்னார். ஏன் இது இப்படிப்பட்ட ஒரு பயம் சார்ந்த நிலை உங்களுக்கு தேவைதானா? அதாவது இப்படிப்பட்ட பயம் சார்ந்த ஒரு மனப்பாங்கு உங்களுக்கு எதனால் இருக்குன்னு கேட்டாங்க. அதாவது அதுக்கு மைக்கேல் சொன்னாராம், நாளை என்பது இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்காது, என்ன காம்படிஷன் வரும்னு தெரியாது, என்ன நடக்கும்னே நம்மளுக்கு தெரியாது. அதனால் நாங்கள் வந்து காம்ப்ளசண்ட்டாக, அதாவது நாங்கள் ரொம்ப பெரிய ஆளுங்கிற நினப்பில் நாங்கள் இருக்க மாட்டோம். இன்றைக்கு நம்ம கையில் இருப்பது நாளைக்கு இருக்காதுன்ற ஒரு மனப்பக்குவத்தோடு தான் நாங்கள் வேலை செய்கிறோம் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தாராம். மறுபடியும் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அவர் நான் ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணி நான் இன்வெஸ்ட் பண்ணி பெரிய ஆளாக வருவேன், இன்றைக்கி நான் போட்டது இவ்வளோ பெரிய ரிட்டர்ன்ஸ் வரும், அந்த மாதிரிலாம் அவர் சொல்லலை. கையில் பணம் இருக்கிறது, அதனால் அதை அதை அந்த அந்த பணம் இருக்கும் அந்த தன்மையை தக்க வைத்துக் கொள்வதற்கு சர்வைவல், பிழைத்திருத்தல் என்ற ஒரு ஆஸ்பெக்டை தான் அவர் வந்து சொல்கிறாரு. இது இன்னொரு விதமாகவும் நம்ம பார்க்கலாம். மிகப்பெரிய ரிஸ்க் எடுக்கிற அளவுக்கு எதுவுமே ஒர்த் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறார். அதாவது இது எப்படி நம்ம பார்க்கணுன்னா, ரிஸ்க் ரிவார்டு அனாலிசிஸ்ங்கன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. நீங்கள் எடுக்கக்கூடிய ரிஸ்க்குக்கு ஒர்த்தான ரிவார்டு வருதா, அதுக்கான உண்மையான சாத்தியக்கூறுகள் இருக்குதா அப்படின்னு கண்டுபிடிச்சி சொல்கிறது யாருக்குமே ஒரு இயலாத ஒரு காரியம். அந்த ரிஸ்க் ரிவார்டு அனாலிசிஸ் எப்படி வேணால் போகலாம். அதனால் உங்கள் கையில் இருக்கக்கூடிய மொத்த பணத்தையுமே நீங்கள் வந்து ஏதோ ஒரு முதலீட்டில் போடுற அளவுக்கு அது ஒர்த்து தானாங்கிற கேள்வியை நாம் நம்மளுக்கு கேட்டுக்கணும். அடுத்தது வந்து இன்னொரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை மார்கன் ஹவுசல் சொல்கிறாரு. அதாவது நம்ம போன பதிவில் பார்த்தோம் காம்பவுண்டிங் பற்றி. காம்பவுண்டிங்கிறது என்ன? பணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாய் நமக்கே தெரியாமல் பெரிதாகி கொண்டே போய் ஒரு மிகப்பெரிய தொகை நம் முன் இருப்பது தான் காம்பவுண்டிங். காம்பவுண்டிங்க்கு தேவை என்னென்னா, ஒன்று, நீங்கள் பணத்தை சரியான விதத்தில் முதலீடு செய்யணும். ரெண்டாவது, பீரியாடிக்கலாக இன்வெஸ்ட் பண்ணணும். அதாவது குறிப்பிட்ட சமயத்தில் நீங்களும் ஒரு குறிப்பிட்ட தொகையை போட்டுக்கொண்டே வர வேண்டும். அந்த குறிப்பிட்ட தொகையை நீங்கள் போட்டுக்கிட்டே வரணும்னா உங்கள் கையில் பணம் இருக்கணும். உங்கள் கையில் பணம் இருக்கணும்னா நீங்கள் பணக்காரராய் இருக்க வேண்டும். இருந்தால் மட்டுமே தான் உங்களால் முதலீடு செய்ய முடியும். அதனால் பணக்காரராய் தொடர்ந்து இருப்பதால் மட்டும்தான், அதாவது பணக்காரர் என்பது இந்த இடத்தில் மிகப்பெரிய பணக்காரர் சொல்ல வரல, கையில் பணம் இருந்தால் மட்டுமே தான் உங்களால் தொடர்ந்து அந்த முதலீடுகளை செய்ய முடியும். அப்படி செய்தால் மட்டும்தான் காம்பவுண்டிங்குடைய அந்த கூட்டு வட்டி, நாம் சொல்லக்கூடிய அந்த காம்பவுண்டிங் மிகப்பெரிய அளவில் வளர்ந்து உங்களுக்கு மிகச்சரியான பலன்களை கொடுக்கும். திரும்ப திரும்ப வாரன் பஃபே பற்றி நம்மளுடைய எல்லா பதிவுகளையும் நம்ம சொல்கிறோம். ஏன்னா அவர் மிகச்சிறந்த உதாரணமாக எல்லாத்துக்குமே இருக்கார். அதனால் அவருடைய எக்ஸாம்பிளை நாம் சொல்லிகிட்டே இருக்கோம். வாரன் பஃபே பார்த்திங்கன்னா அவர் மிகப்பெரிய அளவில் கடன் வாங்கலை. 1920-30 பிறந்த ஒரு மனுஷன். 14 ரெசெஷன்ஸ் அவர் பார்த்துருக்காரு. 14 முறை அமெரிக்க பொருளாதாரம் அவருடைய வாழ்நாளில் மிகப்பெரிய மந்த நிலைகளை சந்தித்திருக்கிறது. அப்படி இருந்தும் இன்றளவிலும் ஒரு மிகப்பெரிய 90 வயசாச்சு, 90-95 வயசாச்சு அவருக்கு. இன்றைய அளவிலும் மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக, இன்வெஸ்டராக அவர் இருக்கார். அவர் வந்து தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கலை, தேவையில்லாமல் கடன் வாங்கலை, தன் கையில் இருக்கக்கூடிய பணத்தை கம்ப்ளீட்டாக இழக்கிற அளவுக்கு அவர் ரிஸ்க் எடுக்கலை. அவர் பேசிக்காக சர்வைவ் ஆனார். பேசிக்கலாக அவர் வந்துட்டு கையில் பணம் இருப்பதை உறுதி செய்து கொண்டார். He survived. அவர் பிழைத்திருக்கும் யுக்தியை கையாண்டிருக்கிறார். வாரன் பஃபே கூட அவருடைய இரு நண்பர்கள் இருந்தார்கள். ஒருத்தர் பேர் சார்லி மங்கர், இன்னொருத்தர் பேர் ரிக். சார்லி மங்கரும் வாரன் பஃபேவும் பலருக்கு தெரிந்த பெயர்கள். ரிக் பற்றி பல பேருக்கு தெரியாது. ரிக் வந்து என்னென்னா, அவரும் வாரன் பஃபேவும் சார்லி மங்கர் 3 பேரும் இணைஞ்சு தான் பல்வேறு முதலீடுகளை செஞ்சாங்க. ஆனால் ரிக் வந்து என்ன பண்ணாருன்னா, அவருக்கு வந்து சீக்கிரம் முன்னேற வேண்டும் என்ற ஆசை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால் பல இடங்களில் கடன் வாங்கி முதலீடு செய்தார். ஒரு ஸ்டேஜில் என்னாச்சுன்னா, அவர் வாங்கின கடன்கள் அளவுக்கு அதிகமாகி போனது. அதே சமயம் அவர் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் எதிர்பார்த்த ரிட்டர்ன்ஸ் வரல. அதனால் என்னாச்சுன்னா, இவங்க 3 பேர் சேர்ந்து ஆரம்பித்த கம்பெனி வந்து பெர்க்ஷயர் ஹாத்வே. பெர்க்ஷயர் ஹாத்வேல வந்து இவர்கள் 3 பேரும் பங்குதாரர்களாக இருந்தாங்க. ரிக் வந்து அவருடைய பங்கை விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. இன்றைக்கி வந்து பெர்க்ஷயர் ஹாத்வேவுடைய ஷேர், அதாவது இது இவர் ரிக் வந்து விற்றது பார்த்திங்கன்னா 1973-74 வந்து விற்றுருக்காரு ஷேரை. வாரன் பஃபே தான் அந்த ஷேரையே வாங்கியிருக்காரு. இன்றைக்கி யோசித்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 50-60 வருடங்கள் காலகட்டத்தில் பெர்க்ஷயர் ஹாத்வேயோட வளர்ச்சி மிக மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி. அன்றைக்கி அவர் விற்காமல் இருந்தாருன்னா இன்றைக்கி அந்த ஷேருடைய மதிப்பு எங்கேயோ போயிருக்கும். ஆனால் அவர் விற்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதற்கான காரணம் அவர் கடன் வாங்கியிருந்தது தான். இப்போ பணக்காரரை தொடர்ந்து இருப்பதற்கான ஒரு மைண்ட் செட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சர்வைவல் மைண்ட் செட். அந்த சர்வைவல் மைண்ட் செட்டுங்கிறது வந்து உங்களுக்கு 3 விஷயங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும். முதல் விஷயம், எனக்கு வந்து மிகப்பெரிய ரிட்டர்ன்ஸ் தேவையில்லை, ஆனால் என்னுடைய நிதி நிலைமை எப்படி இருக்க வேணும்னா, எனக்கு தேவையான ரிட்டர்ன்ஸ் வரலன்னாலும், எனக்கு நஷ்டமே வந்தாலும் நஷ்டத்தை தாங்கக்கூடிய எபிலிட்டி எனக்கு இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து முதல் ஒரு பாயிண்ட்டாக வந்து சொல்கிறாங்க. இதற்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எக்ஸாம்பிளும் சொல்கிறாங்க. அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பேர் மார்க்கெட், புல் மார்க்கெட்னு சொல்லுவாங்க. புல் மார்க்கெட்னா என்னென்னா தொடர்ந்து பங்குகளின் விலை அதிகரித்து கொண்டே போகும். முதலீட்டாளர்கள் பங்குகளை வாங்குவதற்கு மிக அதிகமான ஆர்வம் காட்டுவார்கள். தினமும் ஒவ்வொரு ஒரு பங்குடைய விலை ஏறிக்கிட்டே போகும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் சாதாரண மக்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, ஸ்டாக் மார்க்கெட் எல்லாமே விலை ஏறுது, இப்போயே வாங்கலாம் வாங்கலான்னு சொல்லி வாங்குவாங்க. ஆனால் நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் சிலர் வாங்காமலும் இருப்பார்கள். அவர்கள் கையில் இருக்கக்கூடிய பணத்தை மார்க்கெட்டில் போடாமல் அப்படியே வச்சுருப்பாங்க. சிலருக்கு வித்தியாசமாக இது படலாம், என்னப்பா இது மார்க்கெட் மேலே போகுது, நீ கையில் பணத்தை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கியேன்னு. ஆனால் நாளைக்கு இதே ஸ்டாக் மார்க்கெட் கீழே இறங்கும் பொழுது மிகச்சரியான குறைந்த விலையில் அந்த பணத்தை வைத்திருப்பவர் அதே ஸ்டாக்ஸை வாங்குவார். இது பார்த்திங்கன்னா இப்போது ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, மார்க்கெட் மேலே போகும்போது நீங்கள் உங்கள் பணத்தை உங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட்லேயே வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒருவேளை 1% இல்லை ஒரு 3% வட்டி கிடைக்கலாம். ஆனால் மார்க்கெட் ரிட்டர்ன்ஸ் 10% உங்களுக்கு கிடைக்குது. அதனால் வந்து உங்களை சுற்றி இருப்பவர்கள் வந்து என்னப்பா நீ 9% ரிட்டர்ன் வேணான்னு சொல்கிற அப்படின்ற மாதிரி உங்கள்கிட்ட சொல்லலாம். ஆனால் இதுவே மார்க்கெட் இறங்கும் பொழுது நீங்கள் மிகச்சரியான விலையில் உங்கள் கையில் பணம், மார்க்கெட் இறங்கும் பொழுது உங்கள் கையில் பணம் இருந்திருந்தால் நீங்கள் அந்த பங்குகளை மிகச் சரியான விலையில் வாங்கி வைத்தீர்களே என்றால் மிக குறுகிய காலகட்டத்திலேயே பொருளாதாரம் மறுபடியும் மேலே போகும் பொழுது அந்த பங்குகளின் விலை நீங்கள் ஒரிஜினலாக பேங்க்கில் வச்சுருந்தா உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் கிடச்சிருக்குமோ அதை விட பல மடங்கு அது ஏறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் வந்து சர்வைவல் மென்டாலிட்டின்னு சொல்கிறாங்க. இரண்டாவது பாயிண்ட்டாக சொல்கிறது வந்து, நீங்கள் எந்த விஷயத்தையும் நீங்கள் பிளான் பண்ணலாம். ஆனால் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான பிளானிங் என்னென்னா, உங்கள் பிளான் வேலை செய்யாது அப்படிங்கிறத நீங்கள் வேலை செய்யாமல் போனால் என்ன பண்ணணுங்கிறத நீங்கள் பிளான் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா நாம் வந்துட்டு எத்தனை விதமாக நீங்கள் திட்டங்கள் தீட்டினாலும் அவை தவிடுபொடி ஆவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏன்னா பொருளாதாரம், உலக பொருளாதாரம் என்பது மிகப்பெரிய ஒரு சக்கரம். அந்த சக்கரத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு பகுதி தான் நம்ம எல்லாருமே. பல விஷயங்கள் நம்முடைய கண்ட்ரோலில் இல்லாமல் தான் நடக்கும். அப்படி கண்ட்ரோலில் இல்லாமல் போனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான பிளானிங் முதல்லையே கொஞ்சமாவது நம்ம பண்ணி வைக்கணும். முழுசாக பண்ண முடியலன்னா கொஞ்சமாவது பண்ணி வைக்கணும். அதாவது இதில் வந்து முக்கியமாக இவர்கள் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, மார்ஜின் ஆஃப் சேஃப்டி அப்படின்னு சொல்லுவாங்க. மார்ஜின் ஆஃப் சேஃப்டிங்கிறது என்னென்னா, உங்களுடைய ரிஸ்க், நீங்கள் எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கலாம் அப்படின்னு உங்களுடைய ஓன் அசஸ்மெண்ட். நம்மளால் இவ்வளோ தான் ரிஸ்க் எடுக்க முடியும், இதுக்கு மேலே ரிஸ்க் எடுத்தால் நமக்கு பிரச்சனை அப்படின்னு முடிவு பண்ணி நீங்கள் அதுக்கு தகுந்தாற்போல் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு மார்ஜின் ஆஃப் சேஃப்டின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து ரெண்டு விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. ஒன்று கன்சர்வேட்டிசம், இன்னொன்று மார்ஜின் ஆஃப் சேஃப்டிங்கிறது. கன்சர்வேட்டிசம்ன்றது என்னென்னா, ரொம்ப ஒரு எனக்கு ரிஸ்கே வேண்டாம், நான் ரொம்ப அதாவது ரிஸ்க் அவாய்டன்ஸ்னு சொல்லலாம் கன்சர்வேட்டிசம். அதாவது ரிஸ்க்கை குறைக்கிறது கன்சர்வேட்டிசம்ங்கிறது. மார்ஜின் ஆஃப் சேஃப்டிங்கிறதுனா என்னென்னா, நீங்கள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை அதிகப்படுத்துவது மார்ஜின் ஆஃப் சேஃப்டி. ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு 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 கம்பெனியோட ஸ்டாக் வந்து ஒரு குறிப்பிட்ட விலையில் விற்கிது. ஆனால் ஸ்டாக் மார்க்கெட்டில் வந்து எப்போவுமே மார்க்கெட் வந்து சரியான விலையில தான் ஒரு ஸ்டாக்கை இருக்குன்றது கேரண்டியே கிடையாது. ஒரு ஸ்டாக்குடைய உண்மையான ஒர்த்து 10 ரூபாய் இருந்தால் அந்த ஸ்டாக் வந்து 1000 ரூபாய்க்கு விற்கலாம். ஆனால் அது உண்மையிலே 1000 ரூபாய்க்கு ஒர்த்து தானா அப்படின்னு முடிவு பண்ணி வாங்குறது தான் உங்களுடைய திறமை. அதே ஸ்டாக் அது அது அந்த ஸ்டாக் 1000 ரூபாய்க்கு வாங்கிட்டு நாளைக்கு மறுபடியும் அது 10 ரூபாய்க்கு வந்துடுச்சுன்னா நமக்கு தான் நஷ்டம். அதனால் ஒரு 10 ரூபாய் மதிப்புள்ள ஒரு விஷயத்த நம்ம வந்து ஒருவேளை ஒரு 15 ரூபாய் கொடுத்து வாங்கலாம். நஷ்டம் வந்தால் நம்மளால் தாங்கிக்க முடியும். ஆனால் 1000 ரூபாய் கொடுத்து வாங்கணும்னா நம்மளால் தாங்க முடியுமா? முடியாது. இதைத்தான் மார்ஜின் ஆஃப் சேஃப்டிங்கிறது, இதைத்தான் வந்து சொல்கிறாங்க. மூன்றாவதாக ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயம், அதாவது optimistic about the future but paranoid about what will prevent you from getting to the future. அதாவது வருங்காலத்தை பற்றிய ஒரு நம்பிக்கையான ஒரு பார்வை இருக்கணும். ஆனால் அந்த வருங்காலத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய இடத்தை அடைவதற்கு தடையாக பல விஷயங்கள் வரலாம் அப்படிங்கிற ஒரு பயம் சார்ந்த மனநிலை. இதுதான் பெரோனியான்னு ஆரம்பத்தில் சொன்னோம். அதாவது ஷார்ட் டேர்ம் ஆப்டிமிசம், அதாவது short term paranoia, long term optimism சொல்லலாம். ஒரு நீண்ட காலத்திற்கு ஒரு ஒரு பாசிட்டிவான ஒரு அவுட்லுக், ஆனால் ஷார்ட் டேர்மில் நம்மளுடைய பிளான் வேலை செய்யாமல் போகலாம் அப்படிங்கிற ஒரு பயம் சார்ந்த மனநிலை. இது ரெண்டும் ஒரு காம்பினேஷனாக இருக்கும் பொழுது இந்த வெல்த் கிரியேஷன் ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப, அதாவது இந்த உங்களுடைய பணம் சேர்க்கும் அந்த ஒரு ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகுன்றது சொல்கிறாங்க. இதில் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னென்னா, you need short term paranoia for long term optimism அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உங்களுக்கு ஷார்ட் டேர்ம் பெரோனியாங்கிற விஷயம், ஒரு ஷார்ட் டேர்முக்கு வந்து உங்களுக்கு ஒரு பயம் சார்ந்த மனநிலை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் லாங் டேர்முக்கு நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள் அப்படிங்கிறது ஒரு விஷயமா சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு உதாரணமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய நரம்புகள் வந்து நம்மளுடைய மூளை உட்பட உடம்பில் பல பகுதிகளில் நரம்புகள் பரவி இருக்கின்றன. இந்த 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 நரம்புகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு கனெக்ஷன் வந்து சினாப்டிக் பாத்வேன்னு சொல்கிறாங்க. சினாப்டிக் பாத்வேங்கிறது வந்து நம்முடைய மூளை பல்வேறு விஷயங்களை கற்றுக்கொள்ள கொள்ள நம்முடைய உடம்பு அதை வந்து மாற்றிக்கொண்டே இருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு 2 வயசு பையனுக்கு இருக்கக்கூடிய சினாப்டிக்கல் பாத்வேவும் 20 வயசு ஆளுக்கு இருக்கக்கூடியதும் கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி இருக்கும்னு தான் சொல்கிறாங்க. அதாவது இப்போது ஒரு 2 வயது பையனுக்கு இருக்கக்கூடிய சினாப்டிக் பாத்வே வந்து உங்களால் ஒரு பார்க்க முடியும்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்காக. அது வந்துட்டு மாறி மாறி வந்துட்டே இருக்கே, எனக்கு இதனால் ஏதாவது பிரச்சனையான டாக்டர்கிட்டலாம் நம்ம போக ஆரம்பிச்சிருவோம். நம்ம கண்களுக்கு அது தெரியாதனால போகாமல் இருக்கும். அப்படி நம்ம கண்ணுக்கு தெரிகிற விஷயமா இருந்தால் நம்ம ஏதோ பயந்து போக ஆரம்பிச்சிருவோம். ஆனால் உண்மை என்னென்னா, நம் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள கொள்ள நம்மளுடைய உடலானது அந்த நரம்புகளில் நரம்புகள் இணைக்கப்பட்டிருக்கும் அந்த விதத்தை வந்து மாற்றிக்கிட்டே இருக்குது. இதை எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, ஷார்ட் டேர்மில் டிஸ்ட்ரக்ஷன் இருந்தாலும் லாங் டேர்மில் வெல்த் கிரியேஷன் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எம்ஃபசைஸ் பண்ணுறதுக்காக, அதை வந்து ஆணித்தரமாக சொல்கிறதுக்காக சொல்கிறாங்க. ஒரு ஷார்ட் டேர்மில் நீங்கள் சரியான விதத்தில் செய்த முதலீடுகள் உங்களுக்கு பணம் உங்களுக்கு நஷ்டத்தை கொடுத்தாலும் லாங் டேர்மில் அது வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயமா சொல்கிறாங்க. இதற்கு உதாரணமாக வந்து அமெரிக்காவில் நடந்த பல்வேறு விஷயங்களை சொல்கிறாங்க. அதாவது 1850 முதல் 2010, 2020 வரை எத்தனையோ விஷயங்கள் நடந்திருக்குது வரலாற்றில். செகண்ட் வேர்ல்டு வார் வந்துச்சு. அமெரிக்கா இந்த கடந்த நூற்றாண்டில் எவ்வளவோ அரசியல் மற்றும் பொருளாதார விஷயங்கள் நடந்திருக்கின்றன. இது எல்லாம் தாண்டியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த 100, 150 ஆண்டுகளில் அமெரிக்காவுடைய ஸ்டாக் மார்க்கெட் வந்து மேலே மட்டும்தான் போய். கடைசியாக சொல்கிறது என்னென்னா, long term optimism and short term paranoia is essential for survival. இந்த இரண்டு குணங்களும் இருந்தால் நிச்சயமாக நீங்கள் செல்வந்தராக தொடர்ந்து நீடிக்கலாம் என்பது தான் இந்த சாப்டரில் நம்ம பார்த்தது. மேலும் இது போன்ற பல்வேறு சுவையான தகவல்களை அடுத்து வரும் சாப்டரில் நான் சொல்ல இருக்கோம். நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.